ஹாய், இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு சின்ன வசனத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, நீதிமொழிகள் பதினேழாவது அதிகாரத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனம்னு நினைக்கிறேன். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம், முறிந்த ஆவியோ எலும்புகளை உலர பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கு. ஸோ நம்ம மனமகிழ்ச்சியா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கு வந்து நல்ல ஔஷதமா. இங்கிலீஷ்ல a cheerful heart is a good medicine அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ நம்ம எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியுமாடா, என்னடா நீ பேசுற அப்படின்னு சொன்னா, ஏ கண்டிப்பா நம்மளால எப்பவுமே சந்தோஷமா இருக்க முடியாது தான். ஆனா எல்லா நேரத்துலயும் நமக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வந்தாலும் சரி, பாடுகள் வந்தாலும் சரி, நம்மளை ஏமாத்தினாலும் சரி, நம்மளை விட்டு யார் போனாலும் சரி, எது நடந்தாலும் நம்ம அவரை பார்த்துட்டு எல்லாம் நல்லதுக்கு தான், எல்லாத்துக்கும் நான் உங்களை ஸ்தோத்திரம் பண்றேன், நன்றி செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி, அதாவது கஷ்டத்துல நன்றி சொல்றது, கஷ்டத்துல நம்ம சிரிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. அதனால அதை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு அது நல்ல ஒரு மெடிசன். அதை விட்டுட்டு நம்ம வந்து சோர்ந்து போய் உக்காந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம எலும்பையே முறுக்கிடுமா. அவர் உங்களுடைய எல்லா தாறுமாறுகளையும் நேராக மாற்றுவார். Okay, bye.